Hi viewers, welcome to super kitchen. இன்னைக்கு வீடியோவில் ஒரு கப் இட்லி மாவு மரவள்ளி கிழங்கு இருந்ததுன்னா மழைக்கு இதமா சாயங்கால நேரத்தில் சுட சுட ரொம்ப சுவையாக ஒரு eveningsnack recipe தாங்க எப்படி செய்யுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டாகவே இருக்குங்க. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி super kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்கு 300 கிராம் அளவு எடையுள்ள மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேங்க. முதல்ல கிழங்கு நல்லா தண்ணீர்ல சுத்தமா கழுவிடுங்க. கழுவுனதுக்கு அப்புறமா தோலை நீக்காம இந்த மாதிரி நைஃபை யூஸ் பண்ணி குட்டி குட்டி பீசஸா கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கட் பண்ண பீசஸ் எல்லாத்தையுமே இட்லி ஊத்துற பிளேட்ல இது போல அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பிளேட் எடுத்துட்டு அப்படியே இட்லி பாட்குள்ள வச்சுட்டு 20 நிமிஷத்துக்கு ஆவியில வேக வச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். இப்ப பாருங்க, கிழங்கு நல்ல முழுசா ஆவியில நல்ல மணல் மணலா வெந்து வந்துடுச்சுங்க. இந்த சமயத்துல நீங்க தோலை இந்த கிழங்குல இருந்து நீக்கி எடுத்துக்கலாம். இப்போ கிழங்குல இருந்து தோலை நீக்கி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாவே இருக்கும். இப்ப பாருங்க, இதே மாதிரி எல்லா கிழங்குலையுமே தோல்களை நீக்கிட்டு சுட சுட இருக்கிற இந்த கிழங்கை சூடா இருக்கும் போதே சின்ன சின்ன பீசஸா இது மாதிரி கட் பண்ணி ஒரு பெரிய அகலமான பவுல்ல போட்டுக்கலாம். இப்போ இந்த கிழங்கு பீசஸ் சூடாவே இருக்கும் போதே நம்ம பொட்டேட்டோலாம் மசிப்போம்ல மேஷர், அந்த மேஷரால நல்ல மைய மைய உங்களால எந்த அளவுக்கு சாஃப்டா மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு மசிச்சுக்கோங்க. இப்போ மசிச்ச அந்த கிழங்கு அப்படியே ஒரு ஓரமா இருக்கட்டும். அடுத்ததா ஸ்டவ்ல பேன் வச்சுக்கோங்க. கேஸை ஆன் பண்ணிட்டு பேன்ல 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுல அரை டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஃப்ரெஷ்ஷா நறுக்கிய கருவேப்பிலை இலைகள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இப்போ நல்ல மீடியம் சைஸ் அளவுள்ள பெரிய வெங்காயம் 2 எடுத்திருக்கேன். அதை நல்லா பொடியா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 2 பச்சை மிளகாயை நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியா கட் பண்ண இஞ்சி இதெல்லாம் சேர்த்துட்டு மிதமான தீயில ஒரு 2ல இருந்து 3 நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கும் போது பச்சை மிளகாயும் இஞ்சியும் நல்லா ஃப்ரை ஆகணும். அதே சமயம் நம்ம சேர்த்திருக்கக்கூடிய இந்த வெங்காயம் நல்ல பொன்னிறமா பொரியாம கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். இந்த அளவு வதங்கினாலே போதும். இந்த சமயத்துல நம்ம ஆல்ரெடி வேக வச்சு மசிச்சு வச்சிருக்க மரவள்ளி கிழங்க இதுல சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூனுக்கு குறைவா மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் சால்ட் உப்பு, 1/4 டீஸ்பூன் பெருங்காய பொடி. பெருங்காய பொடி அவசியமா சேருங்க. ஏன்னா இதுல நம்ம இன்னைக்கு கிழங்கு வகை தானே சேர்த்திருக்கோம். ஸோ கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் கண்டிப்பா வரும். ஸோ பெருங்காய பொடி சேர்க்கும் போது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்காது. அதே சமயம் பெருங்காய பொடி சேர்க்கறதுனால ரெசிபி நல்ல மணமாவும் சுவையாவும் இருக்குங்க. இப்ப பாருங்க, இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா ஈவனா இது மாதிரி கலந்து மிக்ஸ் பண்ணி முடிச்சிருங்க. இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம ஆல்ரெடி மசிச்சோம்ல அதே பவுல்லையே மாத்திக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கிற கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடி பொடியா கட் பண்ணிட்டு இதுல சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை ஈவனா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கலவையை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு சின்ன சின்ன பால்ஸா உருட்டிக்கலாம். நான் வந்து இது மாதிரி ரவுண்டா பால் போல உருட்டுறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சிலிண்டர் ஷேப் போலையும் உருட்டிக்கலாம். இப்போ பாருங்க, இதே மாதிரி பாக்கி மீதமாக இருக்கிற எல்லா மாவையுமே நான் இதே வடிவத்தில் குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி எடுத்து வச்சிருக்கேன். உருட்டின பால்ஸ் அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா ஒரு பாத்திரத்துல 1 கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இட்லி மாவை சேர்த்துக்கோங்க. இட்லி மாவு புளிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா தவிர்த்துக்கோங்க. இளம் புளிப்பா இருந்ததுன்னா பரவாயில்ல. இப்போ இந்த மாவுல 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி, கொஞ்சமா 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இட்லி மாவு அரைக்கும் போதே கொஞ்சமா உப்பு சேர்த்து தான் அரைப்பேன். அதனால இந்த சமயத்துல நான் உப்பு சேர்க்கல. நீங்க உப்பு சேர்க்காம இட்லி மாவு அரைச்சு கரைச்சி வைப்பீங்கன்னா இந்த சமயத்துல கொஞ்சமா இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கோங்க. இப்ப பாருங்க, மாவு இந்த பதத்துல கரைச்சி முடிச்சு எடுத்து வச்சுக்கணும். இந்த மாவுல சோடா உப்பெல்லாம் சேர்க்க தேவையில்லை. அடுத்ததா ஆல்ரெடி நான் ஒரு கடாயில எண்ணெயை சூடுபடுத்தியிருக்கேன். இப்போ இந்த எண்ணெயில நம்ம கரைச்சி வச்சிருக்க இந்த இட்லி மாவுல நம்ம ஆல்ரெடி உருட்டி வச்சிருந்தோம்ல இந்த பால்ஸ், அந்த பால்ஸ் எடுத்து போட்டுட்டு ஒரு ஸ்பூனால இட்லி மாவை எடுத்து எடுத்து இந்த பால் மேல விடுங்க. இது போல செய்யறதுனால இந்த பால் மேல இட்லி மாவு போய் அழகா கோட்டாகி ஒரு பைண்டிங் மாதிரி ஒட்டிக்கோ. இதை அப்படியே எடுத்து நம்ம ஆல்ரெடி சூடுபடுத்தியிருக்க எண்ணெயில ஒன்று ஒன்னா இதே மாதிரி எடுத்து எடுத்து மொண்டு மொண்டு போட்டு விட்டுக்கலாம். உங்களுடைய கடாயோட அகலத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க உருண்டைகளோட எண்ணிக்கையை கூட்டி குறைச்சி இந்த எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. போட்டதுக்கு அப்புறமா டக்குன்னு ஒரு கரண்டியை வச்சு இது நல்லா திருப்பி விட்டுருங்க. ஏன்னா இது டக்குன்னு கலர் மாதிரி சிவந்து வரும். இப்போ கேஸோட தீயை நல்லா மீடியமா வச்சுட்டு நல்லா பரட்டி பரட்டி கொடுங்க. இது நல்லா உள்ள வெந்துட்டு நல்ல ஃபுல்லா நல்ல ஒரு பொன்னிறமான கலருக்கு பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதுல இருக்கிற எண்ணெய் எல்லாத்தையுமே வடிச்சிட்டு இதை அப்படியே எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாத்தி எடுத்து வச்சுக்கலாம். இது போல ஆயில்ல டீப் ஃப்ரை பண்றதா இருந்தாலும் பண்ணிக்கோங்க. டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றத தவிர்க்கணும்னு நினைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்க இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி குழிப்பணியார கல்ல கொஞ்சமா ஆயிலை விட்டுட்டு இதே மாதிரி ரெடி பண்ண உருண்டைகளை பணியார கல்லில் போட்டுட்டு குறைவான எண்ணெயில ஷாலோ ஃப்ரை மாதிரி கூட நீங்க சுட்டு எடுத்துக்கலாங்க. ஆனா நான் வந்து ஆயிலில் தான் இது இன்னைக்கு டீப் ஃப்ரை பண்ணியிருக்கேங்க. இது மாதிரியும் செய்யலாம். ஆயில் குறைவா பணியாரக்கல்லையுமே ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு 1 கப் இட்லி மாவு மரவள்ளி கிழங்கை யூஸ் பண்ணி இந்த மழைக்கு ஏற்ற ஒரு சூப்பரான சுவையான eveningsnack. இது போல செய்து பாருங்க, சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாகவே இருக்கும். இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. மரவள்ளிக்கிழங்கு சாப்பிடாத குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஓகே, இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்க்கு நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.